வீட்லயோ அல்லது கோவில்லையோ கற்பூரம் ஏத்தி தீபாராதனை காட்டும் போது திடீர்னு அந்த கற்பூரம் அணைஞ்சிட்டா அது அபசகுணமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகங்களும் பலருடைய மனசுலயும் இருக்குங்க. சோ அப்படி நடந்துருச்சுன்னா அவங்களுடைய மனசு படுற பாட்டை சொல்லி மாளாது. அதே போலதான் தேங்காய் அழுகி இருந்தா கூட அதுவும் அபசகுணம் அப்படின்னு பலரும் நினைக்கிறாங்க. கற்பூரம் ஏத்துறது அப்படிங்கிறது இந்து சமய வழிபாடுகளை முக்கிய இடத்தை பிடிச்சிருக்கிற ஒரு நிகழ்வு. இதோடைய பின்னணியில பல ஆன்மீக தத்துவங்களும் நடைமுறை பலன்களும் அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கற்பூரம் எரியும் போது அது தன்னை முழுசுமா அழிச்சுக்கிட்டு சாம்பல் எதுவுமே மிஞ்சாம காத்துல கரைஞ்சு போயிடும். இது போலதான் மனுஷன் தன்னுடைய அகங்காரம் மற்றும் மாயையெல்லாம் அழிச்சு அந்த இறைவனுடைய அருட்ஜோதியில ரெண்டரை கலந்து முக்தி அடையணும் அப்படிங்கிறது தான் அந்த கற்பூரம் உணர்த்துது. கற்பூரத்துடைய தீபம் நமக்குள்ள இருக்கிற ஞான ஒளிய குறிக்குது. இறைவனுடைய திருமேனிய பார்க்க புற இருளை நீக்கிறதோட நம்முடைய அகத்துல இருக்கிற அறியாமை அப்படிங்கிற இருளும் நீங்கணும் அப்படிங்கிறது தான் இது உணர்த்துது. கற்பூரம் அப்படிங்கிறது வெண்மையானது. இது சுத்த குணம் இருக்கிற ஆன்மாவை குறிக்குது. தூய எண்ணத்துடனும் தூய உள்ளத்துடனும் இறைவனை சரணடையணும் அப்படிங்கறத தான் காட்டுது. கற்பூர ஆரத்தி கடைசியா தான் செய்வாங்க. இதுவே பூஜைய முழுமையாக்கி இறைவனை பூரணமா தரிசனம் செய்ய உதவுது. கற்பூரம் எரியும் போது வெளிவரக்கூடிய நறுமணம் ஒரு கிருமி நாசினி போல செயல்படுதுங்க. இது காத்துல இருக்கிற நுண்ணுயிரிகளையும் மற்றும் எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கி அந்த சூழலையே தூய்மையாக்குது. அந்த கற்பூரத்துடைய வாசனை மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் குறைச்சு நம்ம மனசை தெளிவாக்கவும் அமைதியான சூழலை உருவாக்கவும் ஹெல்ப் பண்ணுது. இதன் காரணமான வாசனை கொசுக்கள் போன்ற பூச்சிகளை வீட்டுக்குள்ள அண்ட விடாம விரட்ட உதவுது. சாதாரண கற்பூரத்தை விட பச்சை கற்பூரத்தை தெய்வ சன்னதிகள்ல பயன்படுத்தி ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது அதிக நறுமணமும் நேர்மறை சக்தியையும் கொண்டது. கற்பூரத்தை எப்பவுமே பித்தளை அல்லது வெள்ளி போன்ற உலோகத்தட்டுல வச்சு ஏத்தி இறைவனுக்கு ஆரத்தி காட்டணும். எவர் சில்வர் தட்டத்துல ஏத்தவே கூடாதுங்க. மண் அகல் அல்லது மண் தட்டுல வச்சு கூட ஏத்தலாம். பொதுவா காலையில மற்றும் மாலை வேளைகளை பூஜை செய்யும் போது நம்ம கற்பூரத்தை ஏத்துவோம். குறிப்பா சூரிய அஸ்தமனம் ஆகிற நேரத்துல கற்பூரம் ஏத்துறது வீட்டுல அமைதியையும் செழிப்பையும் தரும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை தான். சில எதிர்மறை ஆற்றல், கண் திருஷ்டி நீங்கிறதுக்காக கற்பூரத்தோட கிராம்பும் சேர்த்து எரிப்பாங்க. வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு மூலையில வாஸ்து குறைபாடு இருந்தது அப்படின்னா அங்க ஒரு கிணத்துல கற்பூர துண்டுகளை வைக்கிறது எதிர்மறை ஆற்றலை நீக்கி சமநிலைப்படுத்தும் அப்படிங்கறதும் ஒரு நம்பிக்கை தான். சோ இப்படிப்பட்ட கற்பூரத்தை ஆரத்தி எடுக்கும் போது காற்றினால அணைஞ்சிடுச்சு அப்படின்னா அது அபசகுணமா நினைப்பாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒருவேளை அணைஞ்சிடுச்சுன்னா அதே கற்பூரத்தை மறுபடியும் ஏற்றாம உடனே வேற கற்பூர துண்டுகளை வச்சு ஏத்தி நீங்க தீபாராதனை தாராளமா காட்டலாம். இதுல எந்த ஒரு நெகட்டிவான விஷயங்களும் கிடையாது.